இந்த நிமிடம் வரை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பாஜக தவம் கிடப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அடுத்த கிருஷ்ணன் நகரில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த நிமிடம் வரை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பாஜக தவம் கிடப்பதாகவும் கூட்டணி வைத்துக் கொள்வதற்காக ஆள்மேல் ஆள் அனுப்பி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் இரண்டு கட்சிகள் அதிருப்தியில் உள்ளதாகவும் பிரதமர் மோடியை தமிழக மக்கள் பார்ப்பார்கள் என்றும், ஆனால் இது ஓட்டாக மாறாது என்றும் தெரிவித்த அவர், திராவிட கட்சிகள் இல்லாமல் தேசிய கட்சிகள் தமிழகத்தில் காலூன்ற முடியாது என்றும் கூறினார்.
மத்தியில் பாஜக இருக்குது. இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளோட கூட்டணிக்கு தவம் கிடக்காங்க, ஏங்கிட்டு இருக்காங்க, ஆள் மேலே ஆள் அனுப்புகிறாங்க. இதுதான் உண்மை. இந்த நிமிடம் வரை பாஜக இவ்வளோ வலுவாக அன்னைக்கு பிரதமர் வந்தார், தூத்துக்குடியில் பேசினார், திருநெல்வேலியில் பேசினார், பல இடத்துல பேசினார், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு டூரு. இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் அப்போ நம்மகிட்ட பலம் பலம் இருக்க போய் தானே நம்மளை தேடுறாங்க. பலம் இல்லை உள்ளவனை தானே தேடுவாங்க, பலம் இல்லைன்னா நம்மளை ஏன் தேடுறாங்க? அப்போ அவங்க ரிப்போர்ட்டு இதெல்லாம் கருத்துக்களை போய் நம்மளோட வாக்கு சதவீதம் என்ன, இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுதான் இந்த நிமிடம் வரை பாஜக நம்மளோட கூட்டணிக்கு துடிக்கி. இப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு ரெண்டு கட்சிகள் திமுக கூட்டணியில் அதிருப்தி ஆகிருக்கு. அதிருப்தி ஆகி தொகுதி உடன்பாடு கிட்டத்தட்ட எட்டப்படலை. அதுலேயும் ரெண்டு மூணு கட்சி வரல. நான் முதல்ல இருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது. ஆனால் இந்த வட்டம் எந்த கூட்டணி வந்தாலும் வேட்பாளர் ரெட்டலை தான், ரெட்டலை சின்னத்தில் வேட்ப இருக்கின்ற வேட்பாளர் தான். கிட்டத்தட்ட வேட்பாளரை பொதுச்சார் முடிவு பண்ணிட்டாரு.